என் பேர் சரவணன்.
ஆ ஆ
இவர் எங்கள் அப்பா ராஜேந்திரன்.
சரவணகுமார்.
ஆ ஆ
என் பேர் சரவணகுமார்.
மாமா என் பேர் ராஜேந்திரன்.
அவர் வந்து எங்கள் மாமா.
ஆ இது என்ன ஊருங்க?
இது வந்து கேரளாவில் வந்து இடுக்கி மாவட்டம் உடும்பன்சோலை தாலுகா, ஆனவளத்தில் வந்து மேல் மாதவங்கானல் கிராமம்.
ஆ கிராமம்.
மேல் மாதவங்கானல்.
நம்மளை எப்படி அறிமுகமானீங்க?
நான் வந்து யூடியூப் பார்த்தோம்.
ஆ
அதில் வந்து நல்ல ரிவ்யூ வந்து எது இருக்குன்ட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். அது உங்கள் பேர் வந்து மொதல் காட்டுச்சு.
ஆ ஆ
அதனால் வந்து உங்களை வந்து நாங்கள் சேர்ந்துட்டு உங்களை வந்து வர சொல்லிட்டு இப்போ தோட்டத்தில் பார்த்ததுக்கு வந்து 9 பாயிண்ட் நீங்கள் வந்து நோட் பண்ணீங்க.
ஆ
அதில் 2 பாயிண்ட் வந்து எங்களுக்கு வந்து நல்லா தண்ணி இருக்கிற இடத்தமா வந்து எடுத்து கொடுத்துட்டு அந்த 2 பாயிண்ட்லேயே வந்து எந்த பாயிண்ட்டை வந்து எங்களுக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கோ அதை இதை வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆ.
இதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போர் போட்டோம். அந்த போரையும் கூட்டு போய் நாங்கள் காட்டி அதுலேயே வந்து தண்ணி இருக்கா இல்லையா, அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்ட்டு எங்களுக்கு வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
அந்த ரிப்போர்ட்டை காமிச்சதில் உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு.
ரொம்ப திருப்தியாக இருந்தது.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் காமிக்கும் போது உங்களுக்கு எப்படி புரிதல் இருந்துச்சு? இதில் தண்ணி இருக்கும் இல்லைன்றது நல்லாவே புரிதல் இருந்துச்சுங்களா?
ரொம்ப புரிதல் இருந்தது. ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
ஐயா, நீங்கள் வந்து போர் போட்டோன்னே
பழைய போர் பழைய போர்
ஆ
தண்ணி வந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க, மக்களுக்கு நம்ம காமிப்போம்.
அனுப்பு.
இப்போ எப்படி நீங்கள் யூடியூப் பார்த்து எங்களை அழைச்சிங்களோ அது மாதிரி விவசாய மக்கள் வந்து எங்களை அழைக்கணும்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது இந்த டயத்தில் வந்து இந்த ஏரியாவில் வந்து சரௌண்டிங்கில் வந்து நம்ம நீங்கள் தண்ணி எடுத்து கொடுத்துருந்தீங்க வந்துருச்சுன்னு சொன்னால் உங்கள் பேர் இந்த சரௌண்டிங்கில் வந்து இது நம்ம ஏரியா.
அப்படின்றதுக்காகத்தான். ஆ ஆ ஆ இல்லை, உறுதியாக வந்துடும். அந்த ரிப்போர்ட் படி நமக்கு வந்து காமிச்சிருக்குல்ல.
அதே நமக்கு வந்து ஆனவிலாசம் வில்லேஜு, எக்குவல் நம்ம கிராம பஞ்சாயத்து, நமக்கு அடக்கத்திலிருந்து இந்த ஏரியாவை நிற்குது.
ஆ ஆ
இந்த சுற்று வட்டாரத்தில் நிற்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து எத்தனை மாதங்கான்லேயே 2 இருக்குது.
சரிங்க. ஆ
கீ மாதவங்கான், மே மாதங்கான்ல ஆனவிலாசம் ஒரு சிட்டி இருக்குது.
ஆ ஆ
அதுக்கு அடுத்து வந்து எடுத்து புல்லுமேடு ஒரு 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 ஏரியா இருக்குது.
சரிங்க
சாசோலைங்கிறது பெரிய ஒரு டவுன் இருக்குது.
சரிங்க.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் மேலே வந்து புதல்மேடு சிட்டி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா புத்தகல் சேரி.
ஆ ஆ ஆ
இந்த சரௌண்டிங்கில் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எப்படி ஒரு 3000 ஏக்கர் 4000 ஏக்கர் வரும். இந்த 4000 ஏக்கர் உள்ள சம்சாரிகளுக்கெல்லாம் வந்து இதே மாரி நீங்கள் தண்ணி எடுத்து கொடுத்தாலே வந்து எல்லாரும் சிரிப்பு போடுவாங்க. ஏழை விவசாயத்தையும் நல்ல முறையில் வந்து ஒரு படி மேலோட்டத்தில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு உற்சாகமும் ஒரு ஆறுதலாக கிடைக்கும்.
அதெல்லாம் திருப்தியாக எடுத்துடலாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்க சரிங்க
நமக்கு தெய்வ தினத்தில் அந்த கங்காதேவி புண்ணியத்தில் வந்து இதில் வந்து ஒரு தண்ணி நல்ல முறையில் கிடைக்கணுங்கிறது எங்களுடைய கருத்து.
சரிங்க சரிங்க. அதெல்லாம் கங்காதேவி உங்களை தேடி வந்துடுவான். சரிங்க.
நீங்களும் வந்து பழைய போரை பார்த்தீங்க, அது வந்து தண்ணியுடைய வந்து கசிவு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ
இதில் வந்து தண்ணியுடைய ப்ரெஷர் இருக்கு, ஸ்டோரேஜில் இருந்து கிடைக்கக்கூடிய ப்ரெஷர் இருக்கு, அது வந்து லீக்கேஜ் தான் கிடைக்கும்.
ஆ அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சுல?
நீங்கள் காட்டின ரிப்போர்ட் பார்க்கும்போதே எங்களுக்கு அது நல்லா புரிஞ்சு மனசில் அது எங்களுக்கு இதுக்கு முதல்ல நாங்கள் பார்க்காட்டி நீ சொன்னதுலேருந்து நல்லா கொஞ்சம் மனசில் வந்து தெளிவாகிற அளவுக்கு நீங்கள் வந்து சொன்னீங்க.
ஆ ஆ புரிய வச்சுட்டேன்.
அப்போ புரிய வச்சுட்டீங்க. நீ காட்டின வந்து மொபைல்ல இருந்தே நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு அம்மா நீ காட்டின மொபைலுக்கும் வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சு.
ஆ சரிங்க.
இதில் வந்து நமக்கு வந்து தண்ணி அழுத்தம் வந்து ப்ரெஷராக இருக்குது.
ஆ.
அதில் வந்து தண்ணி கசிவுதான் கூடுதல் இருக்குன்னு சொன்னீங்க.
அது மோட்ரு ஓட்டும் போதே உங்களுக்கு தெரியுதுல்ல அது?
அது உண்மை தெரியுது. இது வரைக்கும் வந்து ஓட்டுனதுல வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓட்டுன்னு சொன்னால் அந்த அளவு ஒரு அரைஞ்சி முக்கால் தண்ணி விழுகும்.
ஆ.
அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் தண்ணி நின்று போகும்.
ஆ.
ரெண்டாவது மறுநாள் ஓட்டினோம்னா அந்த கசிவு தண்ணி வந்து மேலே ஊறின தண்ணி தான் நமக்கு கிடைக்கும்.
ஆ. ஆ.
இதில் வந்து ஒரு பாறை ஸ்டோரேஜ் இப்படிப்பட்ட தண்ணி கிடைச்சாதே நமக்கு வந்து ரெகுலராக வந்து மணிக்கணக்கு 12 மணி நேரம் ஓடினாலும் தண்ணி வத்தாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி இதில் சொல்லிருக்கீங்க.
ஆ. ஆ.
உங்கள் அதே உங்கள் வாய் புண்ணியத்தில் நம்ம பார்த்த ஒரு தெய்வ கடாட்சத்தில் நல்ல ஒரு தண்ணியாக கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.
அந்த ரிப்போர்ட்டே அதானே காமிச்சிருக்கு. ஆ. தெய்வ கடாட்சம் இருக்கு. ஆமா, அந்த அந்த நீர் தேவதை உங்க வீட்டில் வந்து கண்டிப்பா உட்காந்துக்கிடுவான். எல்லாம் நல்லா. ஒரு நிமிஷம் இருங்க.
பாருங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு உட்கார்றது நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை,
நல்லா ஸ்பீடாக சுற்றுது பாபு. நீங்கள் ஸ்பீடாக சுற்றுது, மற்ற இடத்துக்கு சுற்றினதுக்காது நல்ல ஸ்பீடு. ஊரில் ஆசல்.